அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். எனக்கு என் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹ் நல்ல அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல் பகரா சூரா தொடர்ச்சியை நான் ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதை கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் ஏதாவது தப்பாக ஓதியிருந்தால் எனக்கு தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் திக்காமல் ஓத ட்ரை பண்ணுறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பகரா சூரா அல் அல் பகரா அத்தியாயம் வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. உங்களில் இருந்து உங்கள் மீது நம் வசனங்களை ஓதி காண்பித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்கள் வேதத்தையும் திருக்குரானின் விளக்கமான சுன்னத் எனும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து மேலும் நீங்கள் அறியாதவற்றை உங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தூதரை உங்களில் இருந்தே உங்களுக்கிடையில் நாம் அனுப்பிய போ அனுப்பியது போன்றே நம் அருள்கொடையை முழுமையாக்கி வைப்போம். வசனம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆகவே நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை அருள் புரிந்து நினைவு கூறுவேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், இன்னும் எனக்கு மாறு செய்யாதீர்கள். நூற்றி ஐம்பத்தி மூணு வசனம். விசுவாசம் கொண்டோரே, பொறுமை மற்றும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். வசனம் நூற்றி ஐம்பத்தி நாலு. இன்னும் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுகிறவர்களை மரணித்தோர் என நீங்கள் கூற வேண்டாம். மாறாக அவர்கள் பர்ஜக் என்னும் மறைவான உலகில் உயிரோடு இருக்கிறார்கள். எனினும் அவர்கள் எவ்வாறு உயிரோடு உள்ளார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். வசனம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. விசுவாசம் கொண்டோரே, பயம் மற்றும் பசியிலிருந்து ஏதாவது ஒன்றை கொண்டும் செல்வங்கள், உயிர்கள், கனிகளின் விளைச்சல்கள் ஆகியவற்றில் குறைவை கொண்டும் நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். மேலும் நபியே, இவற்றை பொறுத்து இவற்றை பொறுத்து கொள்பவர்களுக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக. வசனம் நூற்றி ஐம்பத்தி ஆறு. அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் பிடித்தால் நிச்சயமாக நாம் அல்லாஹுக்காகவே இருக்கின்றோம், நிச்சயமாக நாம் அவன் பக்கமே திரும்பி செல்பவர்களாக இருக்கிறோம் என்று கூறுவார்கள். வசனம் நூற்றி ஐம்பத்தி ஏழு. அத்தகையோர் அவர்கள் மீதுதான் அவர்களுடைய இறைவனிடமிருந்து நல்லாசிகளும் கிருபையும் ஏற்படுகின்றன. மேலும் அவர்கள்தான் அவர்கள் தாம் நேர்வழியையும் பெற்றவர்கள். வசனம் நூற்றி ஐம்பத்தி எட்டு. நிச்சயமாக சாஃபா மற்றும் மர்வா என்னும் இரு மலைகள் அல்லாஹ்வின் மார்க்கம் அடையா அடையாளங்களில் அல்லாஹ்வின் மார்க்க அடையாங்க அடையாள அல்லாஹ்வின் மார்க்க அடையாளங்களில் உள்ளவையாகும். ஆகவே எவர் காபா எனும் அவ்வீட்டை ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்கிறாரோ அவர் மீது அவ்விரண்டையும் சுற்றி வருவது, அவ்விரண்டிற்குமிடையில் ஷயீ ஷயீ செய்வது குற்றமல்ல. இன்னும் எவர் தாமாக உபரியாக நன்மையை செய்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் நன்றி பாராட்டுபவன், அவர்களின் செயல்களை நன்கறிகிறவன். வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. தெளிவான அத்தாட்சிகளிலிருந்தும் நேர் வழியிலிருந்தும் நாம் இறக்கி வைத்துள்ளதை அத அதனை நாம் மனிதர்களுக்கு வேதத்தில் விளக்கி விளக்கிய பின்னர் நிச்சயமாக மறைக்கின்றார்களே அத்தகையோர் அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். மனித இனம், ஜின், மலக்குகள் ஆகியோரின் சபிப்ப சபிப்பவர்களும் அவர்களை சபிக்கின்றனர். வசனம் நூற்றி அறுபது. தாங்கள் மறைத்தவற்றிற்காக மன்னிப்பு கோரி தௌபா செய்து தங்களை சீர் சீர்திருத்தி கொண்டு அவற்றை தெளிவாகவும் எடுத்துரைக்கின்றாரே அத்தகையோரை தவிர அப்போது அவர்களை நான் மன்னித்து விடுகிறேன். இன்னும் நான் தான் அதிகமாக தௌபாவை ஏற்பவன், மி மிக்க கிருபையுடையவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். வசனம் நூற்றி அறுபத்தி ஒன்று. நிச்சயமாக நிராகரித்துவிட்டு நிராகரித்தவர்களையே நிராகரித்தவர்களாகவே இருந்தும் விடுகிறார்களே அத்தகையோர் அவர்கள் மீது அல்லாஹு, மலக்குகள், மனிதர்கள் அனைவருடையவும் அனைவருடையவும் சாபம் உண்டு. அனைவருடையவும் சாபம் உண்டு. ஏன்னா அல்லாஹ் நிராகரிக்கிறவங்க. வசனம் நூற்றி அறுபத்தி ரெண்டு. மேலும் அவர்கள் அச்சாபத்தில் என்றென்றும் தங்கி இருப்பவர்கள். மறுமையில் அவர்களை விட்டு வேதனை லேசாக்கப்பட மாட்டாது. அவர்கள் கால அவகாசம் கொடுக்கப்படவும் மாட்டார்கள். மனிதர்களுக்கு மனிதரே சாபம் விட்றாங்கல்ல, அது வந்து அல்லாவுக்கு பிடிக்காத விஷயம். ஆனால் சாபம் விட்ற வேலை மனிதர்கள் செய்யக்கூடாது. அதனால் அல்லாஹ் சொல்கிறான், சாபம் மனிதருக்கு மனிதர்கள் சாபம் விட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ். வசனம் நூற்றி அறுபத்தி மூணு. மனிதர்களே, மேலும் உங்கள் வணக்கத்திற்குரிய நாயன் ஒரே ஒரு வணக்கத்திற்குரிய நாயன்தான். அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் உடைய அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு இல்லை. வசனம் நூற்றி அறுபத்தி நாலு. நிச்சயமாக வானங் வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி கொண்டிருப்பதிலும் மனிதர்களுக்கு பயன் தருவதைக் கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும் வானத்தில் இருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்கி வைத்து அதன் மூலம் பூமியை அது வறண்டு இறந்த பின் வறண்டு இறந்த பின் உயிராக்கி வைப்பதிலும் அதில் ஒவ்வொரு விதமான ஊர்ந்து திரியும் பிராணியை பரவ விட்டிருப்பதிலும் காற்றுகளை பலவாறாக திருப்பி விட்டு கொண்டிருப்பதிலும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் மேகத்திலும் சிந்திக்கும் சமுதாயத்தவர்களுக்கு சான்று இருக்கிறது. சிந்திக்கிற சமுதாயத்துக்கு சான்று இருக்குது அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ். வசனம் நூற்றி அறுபத்தி ஐந்து. மனிதர்களில் அல்லாஹுவையன்றி அவனுக்கு இணையாளர்களை சமமானவர்களாக ஆக்கிக்கொண்டு அல்லாஹுவை நேசிப்பதை போன்று அவர்களை நேசிப்பவர்களும் இருக்கின்றனர். ஆனால் விசுவாசிகளோ அல்லாஹுவை நேசிப்பதில் மிக கடினமானவர்கள். இன்னும் இணை வைப்பதன் மூலம் அநியாயம் செய்து கொண்டிருந்தோர் வேதனையை கண்ணால் காண்கின்ற போது பார்ப்பார் பார்ப்பார்களானால் நிச்சயமாக சக்தி அனைத்தும் தாங்கள் பிரியம் வைத்திருந்தவர்களன்றி அல்லாஹுக்கே இருக்கின்றது. இன்னும் வேதனை செய்வதில் நிச்சயமாக அல்லாஹு கடுமையானவன் என்றும் தெரிந்து கொள்வார்கள். வசனம் நூற்றி அறுபத்தி ஆறு. இந்த தவறான வழியை காட்டிய பின்பற்றப்பட்டவர்கள் பின்பற்றியவர்களிலிருந்து நீங்கிக் கொண்டு வேதனையையும் இவர்கள் கண்டு அவர்களுக்கு மத்தியிலிருந்த தொடர்புகளுக்கும் தொடர்புகளும் அறுபட்டுவிடும் சமயத்தில் கடும் துன்பத்தை அடைவார்கள். நூற்றி அறுபத்தி ஏழு வசனம். மேலும் நிச்சயமாக ஒரு மீட்சி உலகத்திற்கு திரும்பி செல்லுதல் நமக்கு இருக்குமானால் நம்மில் நம்மிலிருந்து அவர்கள் நீங்கிக் கொண்டது போன்று நாமும் அவர்களிலிருந்து நீங்கிக் கொள்வோம் என்று பின்பற்றியவர்கள் கூறுவார்கள். இவ்வாறே அல்லாஹு அவற்றின் தீய செயல்களை அவர்கள் மீது கை செய்தப்பட்டு துக்கமளிப்பவையாக அவர்களுக்கு எடுத்து காட்டுவான். அவர்கள் நரக நெருப்பிலிருந்து வெளியே வெளியேறுப வெளியேறுபவர்களும் அல்லர். வசனம் நூற்றி அறுபத்தி எட்டு. மனிதர்களே, பூமியிலுள்ளவற்றிலிருந்து உண்ண அனுமதிக்கப்பட்ட நல்லவற்றை உண்ணுங்கள். மேலும் சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாவான். வசனம் நூற்றி அறுபத்தி ஒன்பது. நிச்சயமாக அவன் உங்களுக்கு ஏவுவதெல்லாம் தீயதையும் மானக்கேடானவற்றையும் நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறுவதையும் தான். வசனம் நூற்றி எழுபது. மேலும் இவ்வேதமாகிய அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள். எனவே அவர்களுக்கு கூறப்பட்டால், இல்லை, நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் எதன் மீது கண்டோமோ அதையே நாங்கள் பின்பற்றுவோம் என கூறுகின்றனர். அவ்வாறு அவர்களுடைய மூதாதையர்கள் எதையுமே விளங்காதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலுமா?
அப்படியே பின்பற்றுவார்கள்? உங்கள் மூதாதையர்கள் என்ன செஞ்சாலும் அதையே நீங்கள் பின்பற்றுவீங்களான்னு அல்லாஹ் கேட்குறான். வசனம் நூற்றி எழுபத்தி ஒன்று. மூதாதையர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றும் நிராகரிப்போருக்கு உதாரணம் வெறும் கூப்பாட்டையும் அலைப்பொலியையும் தவிர வேறெதையும் கேட்காத கேட்காத பிராணிகளை கூவி அழைப்பவனின் உதாரணத்தை போன்றிருக்கிறது. மேலும் அவர்கள் செவிடர்கள், உண்மையை கேட்கவே மாட்டார்கள். ஊமையர்கள், உண்மையை பேசவே மாட்டார்கள். குருடர்கள், அவர்கள் பயன் தரக்கூடியவற்றை பார்க்கவே மாட்டார்கள். ஆதலால் அவர்கள் எதையும் அறிந்துணர மாட்டார்கள். அந்த மாதிரி இன சரி மூதாதையர்கள் பின்பற்றவங்களை பின்பற்றவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் என்ன நல்லது சொன்னாலும் அதை கேட்கவும் மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க, எடு நல்லது எடுத்துக்கவும் மாட்டாங்க. அதை சொல்கிறான் அல்லாஹ். வசனம் நூற்றி எழுபத்தி ரெண்டு. விசுவாசம் கொண்டோரே, நாம் உங்களுக்கு அளித்ததில் நல்லவற்றை உண்ணுங்கள். மேலும் அல்லாஹுக்கு வணக்கத்திற்குரிய அவனையே நீங்கள் வணங்குபவர்களாக இருந்தால் நன்றி செலுத்துங்கள். வசனம் நூற்றி எழுபத்தி மூணு. உங்களின் மீது அல்லாஹ்வாகிய அவன் ஹராம் என்று தடை ஆக்கியிருப்பதெல்லாம் தானாக செத்ததையும் இரத்தத்தையும் பன்றியின் மாமிசத்தையும் அல்லாஹ் அல்லாதவருக்காக அறுப்பு பிராணிகளில் எதற்கு பெயர் கூட கூறப்பட்டு விடப்பட்டதோ அதையும் தான். தானாக செத்ததை சாப்பிடக்கூடாது, இரத்தத்தை சாப்பிடக்கூடாது, பன்றியின் மாமிசம், பன்றியின் இறைச்சி அல்லாஹு அல்லாதவருக்காக அல்லாஹ் பேரை சொல்லி பிஸ்மில்லான்னு சொல்லி அறுக்காத பிராணியை, அறுபடாத பிராணியை சாப்பிடாதீங்கன்னு அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கான். பெயர் கூடப்பட்டு விடப்பட்டதோ அதையும் தான், எதற்கு பெயர் கூறப்பட்டு விடப்பட்டதோ அதையும் தான். அறு அறுபட்ட பிராணிகளில் எதற்கு பெயர் கூறப்பட்டு விட விடப்பட்டதோ அதையும் தான். ஆகவே எவரேனும் பாவம் செய்யும் நோக்கம் இல்லாமலும் வரம்பு மீறாமலும் இருந்து இவற்றை புசிக்க நிர்பந்திக்கப்பட்டால் அவர் மீது குற்றமாகாது. எந்த உயிர் போகிற நேரத்தில் இதெல்லாம் நம்ம வேணும்னே சாப்பிடாம நிர்பந்திக்கப்பட்டா, நீ வேறு வழியே இல்லை, இது நீங்கள் சாப்பிட்ணும், வேறு சாப்பாடு இல்லை, இந்த சாப்பாடு தான் இருக்குது, இதை கொண்டு தான் நம்ம உயிர் வாழணும் அப்படின்ற சமயத்தில் இந்த மாதிரி உணவெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கலை. உயிர் போகிற நிலமையில தான் அதையும் சாப்பிட்றது. வேணுங்கிட்டே நம்ம சாப்பிட்டுட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கக்கூடாது. நமக்கு இந்த வேறு வழி இல்லை, இது இதை சாப்பிட்டா தான் நம்ம உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். ஒரு நிர்பந்திக்கப்பட்டு விட்டால் அவர் மீது குற்றமாகாது. வேணுட்டே சாப்பிட்டுட்டு அல்லாட்ட துவா கேட்டால் அது குற்றமாயிடும். வே அதை அல்லாஹ் தடை பண்ணியிருக்கான், அதனால அதை நம்ம சாப்பிடக்கூடாது. நிர்பந்திக்கப்பட்டானா அந்த நிர்பந்திக்கப்படுற நேரத்தில் அதை நான் சாப்பிட்டா அல்லாஹ் நம்மளை குற்றமாக கருத மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். வசனம் நூற்றி எழுபத்தி நாலு. நிச்சயமாக வேதத்தில் அல்லாஹ் இறக்கியவற்றை மறைத்துவிட்டு அதற்கு பகரமாக சொற்ப கிரயத்தையும் வாங்குகின்றாரே, அத்தகையோர் அவர்கள் தங்கள் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதையும் உட்கொள்வதில்லை. மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களுடன் பேசவும் மாட்டான், அவர்களை அவர்களின் பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. குரான்னு சொல்லதுமே எல்லா குரானையும் வாங்கி நம்ம ஓதக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அந்த மாதிரி தெளிவான குரான் எதில் இருக்கோ அதை பார்த்து தான் நம்ம அதை பற்றி தெரி ஆதாரபூர்வமாக ஆதாரபூர்வமாக அத்தாட்சியோட நமக்கு அல்லாஹ் குரானை நம்ம அந்த குரானோட ஈஸ்ட் கணக்கு அதெல்லாம் பார்த்து நம்ம ஓதணும். எல்லா புத்தகத்தையும் வாங்கக்கூடாது. முன்னோர்களுக்கு எழுதின கட்டுக்கதையும் அந்த புத்தகத்தில் கற்பனையாக கற்பனையாக அவங்களா பின்பற்றின அந்த கதையை புத்தகத்தில் கொடுத்து இதுதான் திருக்குரான்னு சொற்ப விலைக்கு விற்பாங்க. ஏன்னா மக்களை எப்படியா இருந்தாலும் வழி கெடுக்கணும் சைத்தான் அந்த மாதிரியும் அந்த குழப்பவாதிகள், ஆனால் குழப்பவாதிகளே அல்லாஹ் அறவே வெறுக்கிறான். அந்த குழப்பவாதிகள் தான் இந்த மாதிரி ஒரு புத்தகத்தில் மார்க்கத்தை பற்றி அவங்க இஷ்டப்பாடு என்ன இருக்கோ அல்லாஹ் சொல்லாததெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு அந்த மாதிரி எழுதுறத குரானை வாங்கி நம்ம படிக்கிற மூலியமாக அதுதான் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்பற்றினா அதுவும் நமக்கு தப்பு தான். அதனால் அந்த மாதிரி ஒரு தெளிவான குரானை வாங்கி ஓதுங்க. நான் இன்ஷா அல்லாஹ் இந்த குரானை தான் தர்ஜுமா, அல் குரான் தர்ஜுமா இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த குரானு. இதே மாதிரி புக்கு போட்டு எல்லாம் ச நிறையா பேர் விற்கிறாங்க. நல்லா தெளிவான குரானு, ஆதாரம் அத்தாட்சி எங்கே இருக்கோ அந்த மாதிரி குரானை வாங்கி இன்ஷா அல்லாஹ் படித்து பலன் பெறுங்க. அல்லாஹ் அல்லாஹுடைய நல்ல அடியார்களாக அல்லாஹுவினுடைய நல்ல அடியார்களாக நீங்களும் நாங்களும் நானும் மாறணும்னு அல்லாட்ட துவா செஞ்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.